ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஸ்ரீ காஞ்சி காமாட்சி சங்கர. பெரியவாவை சந்திப்பதற்காக வந்த பக்தர் ஒருவர் பெரியவாவிடம் எனக்கு துன்பங்களானது ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது பெரியவா என்று கூறி அவரது கஷ்டங்களை எல்லாம் அழுது புலம்பியிருக்கிறார். அதற்கு பெரியவா அவர்கள் ஒரு விளக்கம் கொடுத்திருக்கிறார்கள். அதாவது கஷ்டங்கள் என அனைத்துமே இருந்தால்தான் அது வாழ்க்கை, கஷ்டங்கள் இல்லாமல் சந்தோஷமாக இருப்பது வாழ்க்கை இல்லை என்பது போல் கூறிவிட்டு, சாமி இருந்தாலும் நீங்கள் சொல்வது சரி, இருந்தாலும் எனக்கு எப்பொழுது பார்த்தாலுமே கஷ்டங்களும் துன்பங்களும் தான் நேர் நேர்ந்து கொண்டே இருக்கிறது, அதற்கு ஏதாவது வழி இருக்கிறதா என்பது போல் கேட்க பெரியவா அவர்கள், நான் ஒரு எளிய ஒரு தீபத்தை ஏற்ற சொல்கிறேன், அதை நீ இவ்வாறு உனது பூஜை அறையில் தினமும் ஏற்றிக்கொண்டே வா, உனது கஷ்டத்திலிருந்து உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும் என்று அவர் கூறியிருக்கிறார். அது அந்த தீபம் தான் வெற்றிலை தீபம். அதை எவ்வாறு உனது பூஜை அறையில் நீ ஏற்றி வைக்க வேண்டும் என்பதை பார்ப்பதற்கு முன்பாக நமது சேனலுக்கு நீங்க புதிய பார்வையாளராக இருந்தீங்கன்னா நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பொழுதுதான் பெரியவா பத்தி போடுற அனைத்து அப்டேட்களும் தொடர்ந்து உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். வெற்றிலை தீபத்தை உங்களது பூஜை அறையில் நீங்கள் தினமும் ஏற்ற வேண்டும். நீங்கள் அனைவருமே வீட்டில் வந்து மாலை நேரங்களில் விளக்கேற்றித்தான் வருவார்கள். தற்பொழுது இந்த காலகட்டங்களில் ஆஹ் நீங்கள் விளக்கேற்றி வரும் பொழுது இந்த தீபத்தையும், அதாவது வெற்றிலை தீபத்தையும் நீங்கள் ஏற்றி வர வேண்டும். வெற்றிலை தீபத்திற்கு என்னென்ன வேண்டும் என்றால் ஒரு வெற்றிலை மட்டுமே இருந்தால் போதும். இந்த வெற்றிலையை கிழக்கு அல்லது வடக்கு திசை நோக்கி வைத்துக் கொள்ளுங்கள். இந்த வெற்றிலையை கிழக்கு அல்லது வடக்கு திசை நோக்கி வைத்துக்கொண்டு அதன் மேல் சந் அதன் மேல் மஞ்சள் மஞ்சள் அதாவது பன்னீர் கலந்த மஞ்சள், தண்ணீர் கலந்து மஞ்சள் வையுங்கள். இல்லைன்னா தன் பன்னீர் கலந்து மஞ்சள் தூளை நீங்கள் இதில் ஏதாவது ஒன்றில் கலந்து அந்த வெத்தலையின் மேல் வைத்துக் கொள்ளுங்கள். அதற்கு பிறகு குங்குமத்தை அதன் மேல் போட்டுக் கொள்ளுங்கள். அதற்கு அடுத்தபடியாக அகல் விளக்கோ மண் விளக்கோ உங்களது வீட்டில் எது இருக்கிறதோ அந்த ஒரு விளக்கை போட்டு அதில் நல்லெண்ணெய் அல்லது நெய் உங்களுக்கு எது கிடைக்கிறதோ அதை வைத்து விளக்கேற்றி வாருங்கள். தினசரி நீங்கள் இந்த செயலை மறக்காமல் செய்து வாருங்கள். நீங்கள் விளக்கேற்றும் பொழுது, அதாவது அனைவருமே குத்து விளக்குக்கு விளக்கேற்றுவார்கள் அல்லவா, அதனுடன் சேர்த்து இந்த ஒரு விளக்கையும் நீங்கள் தினசரி ஏற்றி வருவதால் உங்களது வாழ்க்கையில் நன்மைகளானது நடந்து கொண்டே இருக்கும் என்பது போல பெரியவா அவர்கள் கூறியிருக்கிறார்கள். குங்குமம் ஆகட்டும் மஞ்சள் ஆகட்டும் இவை இரண்டுமே நல்ல காரியங்களுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருளாகும். அதன் கீழ் வெத்தலையானது இருக்கிறது. இதற்கு மேல் நீங்கள் வந்து விளக்கேற்றி வரும் பொழுது உங்கள் வீட்டிற்கு மகாலட்சுமி தாயாகட்டும் துர்க்கை அம்மன் ஆகட்டும் அனைவருமே உங்களது வீட்டிற்கு வந்து உங்களது கஷ்டங்களை எல்லாம் போக்கி விடுவார்கள் என்பது போல பெரியவா அவர்கள் கூறியிருக்கிறார்கள். நீங்கள் இந்த செயலை செய்வதற்கு முதலில் உங்கள் முழு மனதுடன் நீங்கள் செய்ய வேண்டுமோ, அப்பொழுதுதான் இந்த பரிகாரமானது வெற்றி கிடைக்குமாம். ஒரு நாள் இரண்டு நாட்கள் செய்துவிட்டு வெற்றி கிடைக்கவில்லை என்று கூறக்கூடாது. நீங்கள் தொடர்ந்து செய்து வந்து கொண்டே இருக்க வேண்டும். உங்களது வாழ்வில் பிரச்சனைகள் எல்லாம் தீரும் என்று உங்களுக்கே தோண ஆரம்பிக்கும் என்று பெரியவா அவர்களை கூறியிருக்கிறார்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என நினைக்கின்றேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு இதே போன்ற பெரியவா கூறிய அனைத்து செய்திகளும் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்க வேண்டும் என்றால் நமது சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்கள். இந்த வீடியோவை அனைத்தையும் பார்த்து நீங்கள் மட்டும் செய்யாமல் உங்கள் அக்கம் பக்கத்தினர் என அனைவருக்குமே கூறி அவர்களையும் இதை செய்து வர சொல்லுங்கள். ஏதோ உங்களால் முடிந்த ஒரு உதவியாக அவர்களுக்கு இருக்கட்டும். ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர. நல்லதே நிலையுங்கள். உங்களது வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்கும். பொறாமை எண்ணம் கொண்டவராக இருக்காதீர்கள். நன்றி, வணக்கம்.